வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் பதிமூன்று. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, ஆடினாலே பின்னாடி ஆவணி தானே வரும். ஆடி விதைப்பு, ஆவணி முளைப்பு. இதுதான் ஆவணினாலே மனசுல வர மொத சொலவடை.
ஆமாமா, ஆவணினாலே சுப காரியங்களுக்கு ஏத்த மாசம்னு சொல்லுவாங்க. நம்ம ஜோசியர் கூட சொல்வாரே, ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்தா நல்ல வழி பிறக்கும்னு.
ஆமாங்க, அவர் சொல்றதும் சரிதான். அதுதான் ஆடி அரை ஆறு, ஆவணி முழு ஆறுன்னு சொல்றாங்களோ.
ஆமா, ஆடி முதல் பத்து, ஆவணி நடுப்பத்து, புரட்டாசி கடைப்பத்து, ஐப்பசி முழுசும் நடலாகாது அப்படின்னு விதை விதைக்கிறத பத்தி கூட ஒரு சொலவடை சொல்லுவாங்க.
ஓ ஆமா. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு சொலவடை தெரியுமா? ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்தா ஆடிய வாயும் சும்மா இருக்காது, பாடிய வாயும் சும்மா இருக்காது அப்படிம்பாங்க.
ஆமாமா, என்னைக்குமே உன் வாய் சும்மா இருக்காதுதான்.
அதுவும் சரிதான்.
<laughs>